மரியாள் குறித்து நாம் வெளியிட்டிருந்த கடந்த வீடியோ குறித்த பல கமெண்ட்கள் வந்திருந்தன. அவற்றில் சில கருத்துக்களுக்கு விளக்கம் தருவது தேவை என்று கண்டதால் இந்த பதிவை நாம் செய்கிறோம். இதற்கு முன்பதாக நாங்கள் மரியாள் இயேசுவை தவிர வேறு பிள்ளைகள் பெறவில்லை என்றும் இயேசுவின் சகோதரர் என்று வரக்கூடிய வசனங்கள் உண்மையில் இயேசுவின் சகோதரர் அல்ல என்பதும் போன்ற சில வீடியோக்களை கத்தோலிக்க நண்பர்கள் வெளியிட்டதை பார்த்ததன் விளைவாகவே இந்த வீடியோவை நாங்கள் வேதத்தின் வசனங்களை மையப்படுத்தி வெளியிட்டுள்ளோம். இதில் வந்த சில குற்றச்சாட்டு மற்றும் கேள்விகளுக்கான பதில்களை இங்கே தர விரும்புகிறோம். முதல் குற்றச்சாட்டு, நீங்கள் மரியாளை இழிவுபடுத்துகிறீர்கள். நான் எந்த இடத்திலும் மரியாளை இழிவுபடுத்தவே இல்லை. மரியாள் வயிற்றில் வேறு பிள்ளைகளும் பிறந்ததற்கான சான்று வசனங்களை மட்டுமே தந்தேன். மரியாள் யோசேப்புக்காக திருமணத்தில் நிச்சயிக்கப்பட்டவள். தூதனின் வார்த்தைகளை கவனியுங்கள். உன் மனைவியாகிய மரியாளை சேர்த்து கொள்ள ஐயப்படாதே, அவளிடத்தில் உற்பத்தியாயிருக்கிறது பரிசுத்தாவியினால் உண்டானது. யோசேப்பு நித்திரை தெளிந்து எழுந்து கர்த்தருடைய தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்து கொண்டு அவள் தன் முதற் பேறான குமாரனை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு இயேசு என்று பெயரிட்டான். கணவன் மனைவி உறவில் தாம்பத்திய உறவு இயல்பான ஒன்று. அதை அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் அதுவும் வேத கட்டளைக்கு புறம்பானது. ஆதாமின் விலா எலும்பிலிருந்து ஏவாள் எடுக்கப்பட்டு தேவன் அவனிடம் அவளை கொண்டு வந்தபோது ஆதாம் சொன்னதை கவனியுங்கள். இவள் என் எலும்பின் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாயிருக்கிறாள். இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி என்னப்படுவாள் என்றான். இது நிமித்தம் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான். அவர்கள் ஒரே மாம்சமாயிருப்பார்கள். ஆதாமும் அவன் மனைவியுமாகிய இருவரும் நிர்வாணிகளாயிருந்தும் வெட்கப்படாதிருந்தார்கள். இந்த வசனத்தின்படி மரியாளும் யோசேப்பும் ஒரே மாம்சமாயிருந்தார்கள். தேவன் இணைத்ததை தேவனே பிரிந்திருக்கும்படி சொல்வாரா? எனவே மரியாளை இழிவுபடுத்துவது என்ற குற்றச்சாட்டு மிகவும் தவறானது. மாறாக மரியாள் வாழ்நாள் முழுவதும் கன்னிகையாகவே வாழ்ந்து வந்தார் என்பது வேதத்தை நீங்கள் இழிவுபடுத்துவதற்கு சமம். ஏனெனில் வேதத்தை தந்தவரும் அவருடைய வார்த்தையும் மாறாதது. மரியாளுக்கு மற்ற பிள்ளைகள் இருந்தார்கள் என்பது ஏன் தவறா? நிச்சயமாக இல்லை. இயேசுவின் சகோதர சகோதரிகள் குறித்த வசனங்களை பொதுவாக இவர்கள் இயேசுவினுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் அல்ல, மாறாக மரியாளுடைய சகோதரிகளுடைய பிள்ளைகள் என்று விளக்கம் தருகிறார்கள். இதற்கு காரணம் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் பாரம்பரியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகவே. பிரேமா செல்வகுமாரி இவ்வாறு எழுதியுள்ளார்கள். இயேசுவின் சகோ ஆனால் மரியாளிடமிருந்து பிறந்தவர்கள் என்பதற்கு வேதத்தில் ஆதாரம் இல்லை. மத்தேயு 13:55-57 வரைக்கும் உள்ள வசனங்களை ஆதாரமாக இருக்குமா என்று பார்ப்போம். இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசே, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரர் அல்லவா? இவன் சகோதரிகள் எல்லாரும் நம்மிடத்தில் இருக்கிறார்கள் அல்லவா? இப்படி இருக்க இதெல்லாம் இவனுக்கு எப்படி வந்தது? இந்த வசனத்தை சாதாரணமாக வாசிக்கும் எந்த மனிதனும் ஒரே குடும்ப உறுப்பினர்களை சொல்லுவதை புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையாகவே இருக்கிறது. ஆனால் கத்தோலிக்க நண்பர்களுக்கு இது ஏற்புடையதாக இல்லை. காரணம், அவர்கள் மரியாளை குறித்து தங்கள் பாரம்பரியத்தில் வேதம் சொல்லாத காரியங்களை சேர்த்து கொண்டதனுடைய விளைவுதான். மரியாள் வாழ்நாள் முழுவதும் கன்னிகையாக வாழ்ந்தார் என்பதை உறுதிப்படுத்த வேண்டுமானால் மரியாளுக்கு வேறு பிள்ளைகள் இல்லை என்பதை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும். அதற்காகவே இந்த வேத பகுதிகளை மாற்றி அவர்கள் சொல்ல நேரிடுகிறது. மற்றொரு வேத பகுதியை கூட நாம் கவனிக்கலாம். அப்போஸ்தலர் 1 பரிசுத்த ஆவியானவரின் நிறைவுக்காக காத்திருந்தவர்கள் கூட்டத்தில் மரியாளும் இயேசுவின் சகோதரர்களும் இருந்தனர். இந்த வசனங்களை வாசித்து நீங்களே நல்ல முடிவுக்கு வாருங்கள். அப்போஸ்தலர் 1:13, அவர்கள் அங்கே வந்தபோது மேல் வீட்டில் ஏறினார்கள். அதில் பேதுருவும் யாக்கோபும் யோவானும் அந்திரேயாவும் பிலிப்பும் தோமாவும் பார்த்தலமேயும் மத்தேயுவும் அல்பேயின் குமாரனாகிய யாக்கோபும் செலோத்தே என்னப்பட்ட சீமோனும் யாக்கோபின் சகோதரனாகிய யூதாவும் தங்கியிருந்தார்கள். அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். இங்கே யாக்கோபின் சகோதரன் என்றால் யாக்கோபுக்கு உடன்பிறப்பு என்றும், இயேசுவின் சகோதரர் என்றால் இயேசுவோடு உடன் பிறவாதவர்கள் என்றும் பொருள் கொள்வது நியாயமாகுமா? இது நமது வசதிக்கு ஏற்ப தேர்ந்தெடுத்து வாசிக்கிற வாசிப்பாகி விடாதா? இன்னொரு நபர் இவ்விதமாக கமெண்ட் செய்திருக்கிறார். மரியாள் இயேசுவின் பிராக்கெட்ல கடவுள் அம்மா.
பரமபிதாவின் பிரியமான மகள், பரிசுத்தாவியால் கருவுற்ற ஆவியானவரின் மணமகள். இது மறைபொருள், மூடருக்கு புரியாது. மரியாளை சாத்தானுக்கு பிடிக்காது. இயேசு புதிய ஏற்பாட்டின் ஆதாம், மரியாள் புதிய ஏற்பாட்டின் ஏவாள். நாம் அனைவரும் அவர்களுடைய பிள்ளைகள். வேதம் சொல்லும் வார்த்தைகளுடன் நமது பாரம்பரியத்தை கூட்டியதன் விளைவுதான் இத்தகைய கருத்து. முதல் வரியில் மரியாளை இயேசுவின் அம்மாவாக சொல்லும் இந்த நண்பர் கடைசி வரியில் இயேசுவின் மனைவியாக சித்தரிக்கிறார். இது கொடுமை அல்லவா? கத்தோலிக்க நண்பர்கள் சிலர் நான் மரியாளை கேவலப்படுத்தியதாக எழுதியும் என் பிறப்பின் லட்சணத்தை சோதிக்கவும் கேட்டிருந்தீர்கள். நான் இதுபோல் மரியாளை அவமானப்படுத்தியதில்லை. புதிய ஏற்பாட்டில் மணவாளன் என்பது இயேசுவையும் மணவாட்டி என்பது சபையையும் குறிக்கிறது. சபை பெந்தகோஸ்தை நாளில் துவங்கியது. அந்த பெந்தகோஸ்தை அனுபவத்திற்காக மரியாளும் இயேசுவின் சகோதரர்களும் அந்த 120 பேர் கூட்டத்தில் காத்திருந்தனர். இந்த கூட்டமே ஆதி திருச்சபை. திருச்சபை கிறிஸ்துவின் மணவாட்டி. மரியாள் திருச்சபையில் உள்ள ஒரு உறுப்பினர். மரியாளை குறித்த எந்த விவரமும் அப்போஸ்தலர் 1 தவிர அதற்கு பின்பு வரக்கூடிய வேத பகுதிகளில் காண முடிவதில்லை. ஆம், மரியாள் இயேசுவை சுமக்கும் பாக்கியம் பெற்ற பெண் என்பது மெய்தான். அவரை போல இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை என்று நம்மை அர்ப்பணிக்கிற பாடத்தை நாம் அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதை விடுத்து வேதம் சொல்லாத மகத்துவங்களை மரியாளுக்கு சாற்றுவது விக்கிரக ஆராதனைக்கு சமம். இன்னொரு நண்பர் இவ்விதமாக எழுதியிருக்கிறாங்க, கர்த்தராகிய ஆண்டவர் 10 கட்டளையில் பிறர் மனைவியை இச்சையாதே என்று சொல்லி இருக்க, பரிசுத்த ஆவியினால் கருத்தரித்த மரியன்னை பரிசுத்த ஆவியின் மணவாட்டி ஆகிவிட்டார் என்பதை அறிந்திருந்தார் சூசையப்பர். அதனால் அவர் நீதிமானாகிவிட்டார். வேதத்தை சரியாக படிக்கணும். நுனிப்புல் மேய்ந்து கதை சொல்லக்கூடாது. வேறு பிள்ளைகள் இருந்தால் அண்ணன் உடலை எடுத்து அடக்கம் பண்ண ஏன் வரவில்லை? பரிசுத்த ஆவியானவரை வேதத்தில் எந்த இடத்திலும் மணவாளனாக ஒப்பிட்டு சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. மற்ற மார்க்கங்களில் இருப்பது போல மேலோக கடவுள் பெண்களுடன் உறவு கொண்டது போன்ற அர்த்தத்தில் இதை புரிந்து கொள்வது மிகப்பெரிய தவறு. மரியாளின் கற்பத்தில் இயேசு உற்பத்தியாவதை குறித்த ரகசியத்தை விளக்கும் விதமாக தேவதூதன் என்ன சொன்னார் என்பதை இங்கே நினைவு கூறுவது நன்றாக இருக்கும். பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும். ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எண்ணப்படும்.
இந்த இடத்துல சொல்லக்கூடிய நிழலிடும் என்கிற வார்த்தையை கவனிங்கள். இதே வார்த்தை தான் இயேசு மறுரூபமாகும் பொழுது பயன்படுத்தப்பட்டுள்ளது. மோசேயின் ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த அந்த ஷெக்கினா மகிமையும் இந்த வார்த்தை குறிக்கிறது. எனவே இந்த செயல் தேவனுடைய சிருஷ்டிப்பின் செயலாகவே வெளிப்பட்டது. இதை கொச்சைப்படுத்தும் விதத்தில் யோசேப்பு மரியாளின் மீதான உரிமையை விட்டு கொடுத்தார் என்பது போல பேசுவது எவ்விதத்திலும் பொருத்தி பார்க்கவே முடியாத முரண்பாடாக இருக்கிறது என்று தான் நினைக்கிறேன். இதில் எழுதப்பட்டுள்ள மற்றொரு கேள்வி, வேறு பிள்ளைகள் இருந்திருந்தால் அண்ணனுடைய உடலை எடுத்து அடக்கம் பண்ண அவர்கள் ஏன் வரவில்லை என்பது. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட பொழுது அவருடைய சகோதரர் வராததற்கு காரணம் அவர்களின் அவிசுவாசமே என்பதை ஏற்கனவே கடந்த பதிவில் சொல்லி இருந்தோம். இங்கே யோவான் 2:12 கூட கவனிக்கலாம். அதன் பின்பு அவரும் அவருடைய தாயாரும் அவருடைய சகோதரரும் அவருடைய சீஷரும் கப்பர்நகூமுக்கு போய் அங்கே சில நாள் தங்கினார்கள். இங்கே யோவான் இயேசுவின் ஆவிக்குரிய சகோதரரையோ ஒன்றுவிட்ட சகோதரரையோ குறிப்பிடவில்லை, மாறாக அவருடைய குடும்ப உறுப்பினர்களைத்தான் குறிப்பிடுகின்றார். சில்வஸ்டர் ஸ்டாலின் இவ்விதமாக கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் இருப்பவர் நம் ஆண்டவர் இயேசு. ஆகவே அன்னை கன்னி மரியாவை உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் என்று தொடக்க நூலில் முன் குறித்தார் தந்தை கடவுள். ஆதியாகமம் 3:15 சொல்லப்பட்ட உனக்கும் ஸ்திரீக்கும் என்கிற வார்த்தை பிசாசுக்கும் மரியாளுக்கும் என்று புரிவது சரியாக இருக்குமா? மேலும் ஒரு கேள்வி, மரியாள் சாத்தானுடன் யுத்தம் செய்ததாக அந்த வசனம் சொல்லுகிறதா அல்லது இயேசு யுத்தம் செய்ததாக சொல்லுகிறதா? மனுக்குல மீட்பிற்காக இந்த உலகில் வர ஒரு பாத்திரமாக தேவன் மரியாளை தெரிந்தெடுத்தார். அதை குறித்த ஆத்தும சந்தோஷம் மரியாளை நிரப்பிற்று. இனி வரும் சந்ததியார் என்னை பாக்கியவதி என்பர் என்று பாடினாள். என்றாலும் மனுக்குல மீட்பிற்காக இயேசுவுடன் இணைந்து பிசாசுடன் யுத்தம் செய்ததாக விளக்குவது சரியாக இருக்காது. இத்துடன் வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரத்தை ரோமன் கத்தோலிக்க சகோதரர்கள் மரியாளுக்கு ஒப்பிடுகின்றனர். ஆனால் உண்மையில் அது இஸ்ரவேல் தேசத்தை ஒப்பிட்டு வரும் வசனங்கள் என்றே பெரும்பாலானோர் புரிந்து கொள்ளுகிறார்கள். ஒருவேளை வெளிப்படுத்தல் 12:4-5 மரியாளுக்கு ஒப்பிட்டாலும் ஸ்திரீயானவள் தப்ப தேவன் இடம் ஒன்றை ஆயத்தம் பண்ணினதாக வாசிக்கிறோம். வானத்திலே யுத்தம் தேவதூதர்களுக்கும் பிசாசின் கூட்டங்களுக்கும் இடையே உண்டாக சாத்தான் தள்ளப்பட்டு போனான் என்றுதான் நாம் வாசிக்கிறோம். இதிலும் ரட்சிக்கப்பட்ட அனைவரும் பிசாசை வென்றதாக அங்கே வசனம் சொல்லுகிறது. மேலும் தொடர்ந்து வரக்கூடிய பகுதிகளில் கூட இஸ்ரவேல் தேசத்தை பிசாசு துன்பப்படுத்தின பொழுது தேவன் அதற்கான பாதுகாப்பை ஏற்படுத்துவதைத்தான் நாம் வாசிக்க முடிகிறது. நல்ல வேத விளக்க உரை புத்தகங்களை பார்த்தால் இந்த பெண்ணை இஸ்ரவேல் தேசத்திற்கும் உபத்திரவப்படுகிற சபைக்கும் அநேகர் ஒப்பிடுகின்றனர். மனிதன் வீழ்ச்சியடைந்த காலம் முதலே தேவனுடைய திட்டத்தை செயல்படுத்தும் மக்களுக்கு விரோதமாக பிசாசின் கூட்டம் செயல்பட்டு கொண்டே இருந்தாலும் அவர்கள் தேவனுடைய பாதுகாப்பில் இருப்பதை இந்த தரிசனம் உணர்த்துகிறது. என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதனால் கிடைத்தது? இந்த வார்த்தையை எலிசபெத் தேவாவியின் நிறைவால் தான் சொன்னார். இதிலும் என் ஆண்டவருடைய தாயார் என்று சொல்லியதால் அவளுடைய புகழ்ச்சி மரியாளுடைய வயிற்றில் உருவாகி இருந்த மேசியாவை பற்றியதாகவே இருந்தது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். வேதத்தில் எங்குமே கடவுளின் தாய் என்பது போன்ற உபதேசம் இல்லை. கடவுளுக்கு எப்படி தாய் இருக்க முடியும்? இயேசு இந்த பூமிக்கு வருவதற்கு முன்னும் இருந்தார். மரியாளோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் இருந்தவர். எனவே மரியாள் மனு உருவில் வந்த இயேசுவுக்கு தாய் என்கிற நிலையில் அறியப்பட வேண்டியவர். அதற்கு மேலாக சென்று மற்ற விசுவாசிகளிலிருந்து மாறுபட்டவர் என்கிற கருத்திற்கு நாம் செல்ல வேண்டிய அவசியமில்லை. தேவன் தமது திட்டத்தை நிறைவேற்ற மரியாள் தன்னை அர்ப்பணித்தார். அதை நம் வாழ்வின் பாடமாக எடுத்துக்கொண்டு நம்மையும் அர்ப்பணிக்க வேண்டியது அவசியம். இதற்கும் மேலே சென்று மரியாளுக்காக பிரத்யேக உபதேசத்தை உருவாக்குவது வேதத்திற்கு புறம்பானது. மரியாள் நம்மை போலவே பாவ உலகில் மனுஷியாக பிறந்தவர். நம்மை போலவே அவர் பெற்றெடுத்த இயேசுவால் ரட்சிப்பையும் பாவ மன்னிப்பையும் பெற வேண்டியவர். தமது தாய்க்காகவும் இயேசு சிலுவையில் அறையப்பட்டார். இயேசுவை மரியாளும் இரட்சகராக ஆண்டவராக ஏற்றுக்கொள்ள வேண்டியதா இருந்தது. மேல் வீட்டு அறையில் நிரப்பப்பட வேண்டி காத்திருந்தவர்களில் மரியாளும் அவர் வயிற்று பிள்ளைகளும் இருந்தனர். அவருடைய குமாரரில் 2 பேர் புதிய ஏற்பாட்டில் 2 நிருபங்களை எழுதியிருக்கிறார்கள். யாக்கோபு, யூதா என்கிற நிருபங்கள். யாக்கோபு எருசலேமில் இருந்த சபை தலைவர்களில் ஒருவராய் இருந்தார் என்பதை அப்போஸ்தலர் 15 நாம பார்க்க முடிகிறது. அப்போஸ்தலர் 1 தவிர வேறு எந்த பகுதியிலும் மரியாளை பற்றிய வர்ணனையோ விளக்கமோ அதற்கு பின்பு வரவில்லை. சபைகளுக்கு எழுதப்பட்ட எந்த கடிதமும் மரியாளை பற்றி பேசவில்லை. ஏனெனில் தேவையானது சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பற்றியது மட்டுமே. பவுலின் வார்த்தைகளை நாம் இங்கே கவனிப்பது மிகவும் சிறப்பாயிருக்கும். நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம், நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். மரியாளை நாம் இறைநிலைக்கு உயர்த்திவிடக்கூடாது என்பதற்காக வேதத்தில் சில உதாரணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு விசை இயேசுவிடம் பேச வேண்டும் என்று அவருடைய தாயாரும் சகோதரரும் வந்ததை ஒருவன் அறிவிக்கிறான். அதற்கு இயேசு என்ன பதில் சொல்லுகிறார்? என் தாயார் யார், என் சகோதரர் யார் என்று சொல்லி தமது கையை தமது சீஷருக்கு நேரே நீட்டி, இதோ என் தாயும் என் சகோதரர் இவர்களே, பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாயிருக்கிறான் என்றார். வேறொரு கட்டத்தில் இயேசுவின் தாயை புகழ்ந்து ஒரு ஸ்திரீ பேசும் பொழுது அவர் என்ன சொன்னார் என்பதை மரியாளை அளவு கடந்து மேன்மைப்படுத்துகிறவர்கள் எண்ணி பார்ப்பது நலம். அவர் இவைகளை சொல்லுகையில் ஜனக்கூட்டத்தில் இருந்த ஒரு ஸ்திரீ அவரை நோக்கி, உம்மை சுமந்த கர்ப்பமும் நீர் பாலுண்ட முலைகளும் பாக்கியம் உள்ளவைகள் என்று சத்தமிட்டு சொன்னாள். அதற்கு அவர், அப்படியானாலும், நீங்க சொன்னது உண்மைதான், அப்படியானாலும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்து கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். இதில் அதிக பாக்கியவான்கள் என்பதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மரியாள் பாக்கியவதி தான், நீங்கள் அதிக பாக்கியவான்களாக வழி இருக்கிறது என்று இயேசு சொல்லுகிறார். இயேசுவின் வார்த்தை உங்களுக்கு முக்கியமா அல்லது சபை ஏற்படுத்தி இருக்கிற பாரம்பரிய போதனை உங்களுக்கு முக்கியமா? கேள்வியை உங்களிடமே விட்டு விடுகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.